ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நிலமா இருக்க வேணுமாண்டு இதில் காண்ற நாகபூசணி அம்மன்ற துணை உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேணுமாண்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு நான் தொடங்குறேன். இன்றைக்கும் ஒரு மகிழ்ச்சியை நாகபூசணி அம்மன்கிட்ட இன்றைய நாள் போனோம். இன்றைக்கு ஒரு இந்துக்கள் மட்டுமல்ல, இன்றைய கிறிஸ்தவருக்கு பெரிய வெள்ளி நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே நேரம் பௌத்தர்களுக்கும் ஒரு சிறப்பான நாள் தான். எங்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு லீவு நாளும் எல்லா மக்களுக்கும் லீவு நாள் என்றபடியாக இங்கே பெருந்தொகையான மக்கள் இங்கே படையெடுத்து வந்துச்சு. நம்ம ஒரு திருவிழா விட கூடின ஆக்கள்ன்னு சொல்லினோம். என்ன பெரிய குறிகட்டுவானில் இறங்கி அதுக்கு அங்கால நாங்கள் போகப்பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியுமாண்டு. மக்கள் எல்லாம் இதென்றாலும் கப்பல் சேவை சரியான முறையில் இன்றைய பொழுது அமைய இல்லை. வெயிலுக்கேம் அப்படியும் இப்படியுமே போய் ஒரு 12 மணிக்கு கிட்ட தான் கோயிலை நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். என்றாலும் எங்களுக்கு அன்றைய நாங்கள் வெயிட் பண்ணுற காட்சியையும் இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்கள். நான் மட்டுமில்லை, பெரியோரு பெருந்திரளான அந்த நாகபூசணி அம்மன் என்றாலே நாகம் மாறி அது நீண்டு வளைஞ்சு போய் இருந்துச்சு அந்த மக்களின் வரிசை. இன்றைக்கு நாங்கள் சிறப்பான நாகபூசணி அம்மன் கோயில் வந்து ஒரு புகழ்பெற்ற புனித தலம் என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது வடக்கு யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள நாகதீபத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலை பொறுத்தவரையில் தமிழ் இந்துக்கள்கிட்ட மிகவும் பிரசித்தமானது. பக்கத்துலேயே ஒரு பௌத்த விகாரையும் இருக்கிறது, அதுவும் மிக பிரசித்தமான நிலையில் காணப்படுது. இங்கே இவா அந்த சிறப்பே வந்து கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறபடியாக இவா இன்னும் கூட சிறப்பாற்றல் முக்கியத்துவமாக இருக்குது. இது நான் பூசணி அம்மன் மூலதல வரலாறை பார்ப்போம். இங்கே நாகதீபத்தில் என்ற ஒரு இடம் இருந்திருக்குது. இங்கே நாகர்கள் அங்கே குடியமர்த்தப்பட்டிருக்கணும். நாகர்குலம் என்ற பழங்குடியினரால் வழிபட்ட தலைமை தான் இது கருதப்படுது. அதால் தான் நாகபூசணி என்ற நாகங்களை அலங்காரமாக அணியும் தெய்வத்தை குறிக்குது. இது வந்து நாகத்தின் தேவதையாகவும் சக்தி வடிவமாகவும் காணப்படுது. பொதுவில் நாகங்கள் தான் ஒரு அம்மனுக்கு என்ன பூக்கள் வச்சு வழிபட்டதாக இது இந்த வரலாறு கூறுது. புராண கதைகளை பார்த்தோம்னா அது ஒரு படி மேலே போய் ஒரு வலிமை மிக்க ஒரு அரசன் வந்து இந்த தீவுக்கு வரைக்க நாக மக்கள் துன்புறுத்தினான்னு சொல்லப்படுது நாகங்களை. அப்போத்தான் பராசக்தியான நாகபூசணி அம்மன் வந்து அவனை அந்த அசுரனை அழித்து அந்த நாக மக்களை காப்பாற்றியதாக கூறப்படுது. இந்த அம்மனை பொறுத்தவரையில் நாகபூசணி, அதாவது நாகங்களை பாதுகாக்கும் அம்மனை தான் இதை முதல்ல வழிபடினோம். மோப்பு தோட்டத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நாங்கள் உள் புகுந்து கொண்டு போகிறோம். இந்த இடத்தின் முக்கியத்துவத்தை பார்த்தோம்னா இதில் 64 சக்தி பீடங்கள் ஒன்றை தான் இதை சிலர் கருதுகிறார்கள். இலங்கையில் தாய பகுதி தமிழத்தில் ஆழமான பக்தியை பெற்ற தலைமை தான் இது காணப்படுது. அதாவது தமிழர் கட்டாயம் இந்த இடங்களுக்கு போய் தங்களோட பாவமுத்தி அடையக்கூடிய இடமாக தான் காணப்படுது. இது சிறப்பம்சமாக நாங்களால் வழிபட்டாலும் கூட இது ஒரு சிறப்பான ஒரு கோயிலாக தான் இருக்குது. பாருங்க, இந்த தோற்றமே மிக அழகாக இருக்குது. பொன்னிறமாக மினுங்குது. ஒரு வெயில் நிலையில் நாங்கள் எடுக்கப்பட்டது. இங்கே கடல் சூழ்ந்திருக்கிறது தான் ഇതിൻ്റെ பெரிய ஒரு அழகாக தான் இருக்குது. எந்த நேரமும் காத்தோட்டமாக இருக்கும். மிக அழகான ஒரு இதை நீங்கள் அனுபவத்தை பெற்றுக்கொண்டிருப்பீங்கள். போன நீங்கள் போகாத நீங்கள் கட்டாயம் இதை போய் பார்க்க வேணும். மற்ற வந்து இதை பொறுத்தவரையில் சிதம்பரத்தில் நடராயர் கோயிலின் சில சடங்குகள் இங்கே காணப்படுறதா சொல்லினோம். சில நம்பிக்கைகளும் இங்கே காணப்படுது. இங்கே வந்து தீர்த்த யாத்திரை முக்கியத்துவம் பெறுது. பாருங்க, தீர்த்தம்ன்றது தண்ணியை தான் குறிக்குது. ஒவ்வொரு ஆண்டுதோறும் வந்து தை மாதத்தில் தான் திருவிழா மிகுந்த பக்தி பூர்வமாக நடைபெறுதுன்னு சொல்லப்படுது. சிறப்பு பூஜையாக இங்கே நடக்கிறது. நாக பஞ்சமி அம்மன் அலங்காரங்கள் இங்கே பிரசித்தி பெற்றவையாக இருக்கும். இதை வழிபட்டு வந்து கடல் வழியாயும் படகுகள் மூலமாயும் இப்போ நவீனமாக போக்குவரத்து போட் வசதி இருக்குது. இங்கே பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நாங்கள் வெயிட் பண்ணி இதால் தான் போகணும். நாங்கள் மன்னிக்க வேணும். இது வந்து பூசை கொடுக்குற இந்த அர்ச்சனை சாமான்கள் பெறுற இடமாக தான் இதில் தான் வேண்ட வேணும். உள்ளுக்க கூடுதலாக வீடியோ எடுக்க தடையண்டபடியாக வெளிப்பக்கம்தான் பெரும்பாலும் இந்த வீடியோவில் பதியப்பட்டிருக்குது. இந்த அம்மனில் இப்போ பூஜை நடந்து கொண்டு இருக்குது. பாருங்க, வீடியோ எடுக்கிற தடையண்ட இதுவும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. வழியில் தான் இது எடுக்கப்பட்டதால் பிரச்சனை இல்லை.
நாகபூசணி அம்மன் அன்றைக்க பாருங்க, தமிழகத்தில் வந்து தென்னிந்தியாவில் பரவல பக்தி பூர்வமாக போற்றப்பட்ட ஒரு சக்தி வடிவமாக தான் இந்த தேவி காணப்படுறதா சொல்லப்படுது. நாக பூசணி அதாவது நாகம் ஆசீர்வாதம் வழங்குபவர் அல்லது நாகங்களை பாதுகாக்கும் தெய்வம் என்றதுதான் பொருள் கொள்ளப்படுது. இங்கே மாடுகளும் காணப்படுது. இது முகப்பு தோற்றம் அழகாக இருக்குது. இந்த கோயில் மிகவும் அழகான ஒரு கோயிலாக தான் காணப்படுது. இந்த நாகபூசணின்ற சிறப்பை பார்த்தீங்கன்னா ஏன் இங்கே எல்லாரும் போகணும், ஏன் நாங்கள் எல்லாரும் போகணுமென்றது எல்லாருக்கும் ஒரு ஐயப்பாடாக இருக்கும். ஒரு நாகதோஷம் எங்களுக்கு இருக்கும். எப்படியும் எத்தனையோ பேர்ட்ட ஜாதகங்களில் நாகதோஷத்தில் நீக்கிறதுல இது முக்கிய பங்காக இருக்குது. நாகபூசணி அம்மனை வழிபட்டால் நாகதோஷங்களை நீக்க வல்லதாக நம்பப்படுது. இது குடும்பத்தில் வளம், சந்ததி பாக்கியம், உடல் ஆரோக்கியம் ஏற்படுத்துமென்று சொல்லப்படுது. இங்கே இந்த கோயில்களில் போய் உங்களோட நாகபாவங்களை நாகதோஷங்களை நீக்கினா இப்படியான சிறப்பம்சங்கள் காணப்படுது. மற்றது வளமிக்க வாழ்க்கைக்கும் இந்த கோயிலுக்கு போனால் சிறப்பம்சமாக சொல்லப்படுது. நாகபூசணி அம்மனை வழிபட்டால் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள், திருமண தாமதம், அடுத்தது இவற்றிலிருந்தெல்லாம் விடுபடலாம் என்று நம்பப்படுது. மற்றது பாம்பு கடிக்கும் தீர்வை இந்த கோயில் சிறப்பம்சம். பின்பக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்கள். அதாவது விஷக்கடியல் அந்த இதுகள் உங்களுக்கு ஏற்பட்டால் இங்கே போனால் அது தீர்க்கக்கூடியதாக இருக்கும். நாகபூசணி கோயிலை பொறுத்தவரையில் உலக புகழ் பெற்ற நாகபூசணி அம்மன் இந்த கோயிலாக கருதவ. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்பேன்.